கட்சியை அறிவிப்பது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது ஈஸியாக கட்சியை அறிவிச்சிடலாம் பொடி போட்டுடலாம் கட்டுப்பாடு அடிச்சிடலாம் உங்களுடைய நிலைப்பாடு என்ன ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது சுதந்திர போராட்ட வீரர்களை மதிக்கிறேன் தமிழ் புலவர்களை மதிக்கிறேன் எல்லாரும் தான் மதிக்கிறோம் நத்திங் ஸ்பெஷல் பவு கொடி கட்சியோடைய கலரு கட்சியோட லெட்டர் பேடு இதெல்லாம் வச்சு மக்கள் முடிவு பண்ண மாட்டாங்க அதோடய நிலைப்பாடை வச்சு தான் மக்கள் வந்து ஒரு இவர் எந்த நிலையில் இருக்கிறார்ன்றதை ஒரு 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 முடிவு பெற முடியும் நான் வெளியிட்டதில் எங்களுக்கு எந்த விதமான சத்தையும் கிடையாது அது நாங்கள் வரவேற்க தனியாக கட்சி நடத்துகிற சிரமம் இனிமேல் அவன் பட்டாதான் தெரியும் அது சகோதர விதையும் பட்டு தெரிஞ்சு கொடுப்பேன் அன்னைக்கே சொன்ன இதே இடத்துல தான் நீங்க அந்த கேள்வியை கேட்டிங்க அதுக்கு நான் சொன்னேன் கட்சியை அறிவிப்பது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது ஈஸியா கட்சியை அறிவிச்சிடலாம் கொடி போட்டலாம் தட்டுப்பாடு அடிச்சிடலாம் உங்களுடைய நிலைப்பாடு என்ன ஒரு ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை சொல்ல வேண்டும் இது வந்து சமீப அரசியல் அதாவது கண்டெம்பரரி பாலிடிக்ஸ்ல உங்களுடைய நிலைப்பாடு என்ன ஜிஎஸ்டி பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன இன்சூரன்ஸுக்கு உங்களுக்கு போடுற ஜிஎஸ்டியை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன அக்னி வீர் திட்டத்தை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன நீட்டை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன நீர் பங்கேடை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன அப்புறம் வந்து மாநிலங்கள் உரிமைகளை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்திலேயே உங்களை நிலைப்பாடை சொல்ல வேண்டும் இப்போ கூட லேட்ரல் என்ட்ரின்னு வந்தாங்க கவர்மெண்ட் அதை வந்து நாங்க காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகள் அதோட நிலைப்பாடை சொன்னாங்க லேட்ரல் என்ட்ரியை பற்றி விஜய் நிலைப்பாடு என்ன ஒரு போக்காக ஒரு ஆக்ட் கொண்டு வந்துருக்காங்க மத்திய சர்க்கார் அதை பற்றி ஒரு நிலைப்பாடு நிலைப்பாடை சொல்லாமல் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறேன் சுதந்திர போராட்ட வீரர்களை மதிக்கிறேன் தமிழ் புலவர்களை மதிக்கிறேன் எல்லாரும் தான் பண்றோம் எல்லாரும் தான் நம்மளுடைய முன்னோர்களை மதிக்கின்றோம் நம்மளுடைய கலாச்சாரத்தை மதிக்கிறோம் சொல்வது ஒரு நிலைப்பாடு இல்லை ஒரு அரசியல் நிலைப்பாட்டை சொன்ன பின்னர் தான் அது அரசியல் கட்சி எந்த இடத்திலே நிற்கிறது என்பதை பற்றி நாம் ஒரு கருத்து எல்லாருக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிற தேசியமும் இருக்கு இந்திய யூனியனுக்குள்ள தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்க வேண்டும் தமிழ் உணர்வு இருக்கு எங்களுக்கு தான் தேசியம் இருக்கு வாட் இஸ் யூனிக் அபவுட் இட் சொல்றதுல வந்து ஒன்னும் ஒரு யூனிக் பொசிஷன்லாம் ஒண்ணும் இல்லையே இது ஸ்பெஷலா ஒண்ணும் இல்லையே இதுல இது எந்த விதமான தனித்தன்மையும் கிடையாது எல்லாரும் வாடிக்கையா சொல்கின்ற ஒரு ஒரு இதா நான் சொல்லனே நிலைப்பாடை சொல்ல வேண்டும் ஒரு அரசியல் இன்னைக்கு நடைமுறை அரசியல்ல நிகழ்கால அரசியல்ல இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி அவருடைய நிலைப்பாட்டை சொன்னால்தான் அவர் அரசியல் கட்சி எந்த இடத்துல இருக்கு நம்ம முடிவு சொல்லட்டும் சொல்ல சொல்ல நம்ம என் கருத்து நான் சொல்ல வரேன் ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய பெருந்தலைப்பு காமராஜர் சரியா அவருடைய விருப்பம் அவருடைய விருப்பம் யார் படத்தவனா போட்டுக்கலாம் இதெல்லாம் கிடையாது எல்லாம் கொடி கொடி கட்சியோடைய கலரு கட்சியோட லெட்டர் பேடு இதெல்லாம் வச்சு மக்கள் முடிவு பண்ண மாட்டாங்க அவருடைய நிலைப்பாடை வச்சுதான் மக்கள் வந்து ஒரு இவர் எந்த நிலையில இருக்கிறாருன்றது ஒரு ஒரு முடிவு பெற முடியும் அப்படிதான் என்னால முடிவு பெற முடியும் ஒரு புக்கை வந்து தவற என்னால் புக்குக்குள்ள என்ன எழுதியிருக்குன்னு பார்த்துலாம்

நீங்க வந்து சட்டத்துறை அமைச்சர் தான் கேட்கணும் அதனால ஆனா காம்பன்சேஷன் ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும் நானும் ஏத்துக்கிறேன் இந்த ஒரு இழப்புக்கு ஒரு ஒரு மாதிரி இன்னொரு இழப்புக்கு இன்னொரு மாதிரி கொடுக்காம கொஞ்சம் ஸ்டாண்டர்டைஸ் பண்றது நல்லது நாட்டுல வந்து சிறுமிகளுக்கு எதிராக அது மகளிருக்கு எதிராக இந்த பிரச்சனைய வந்து சமுதாயம் தான் தீர்க்க வேண்டும் வீட்டுல நம்ம வந்து பசங்களை வளர்க்கும் போது நீங்க பெண்களை மதிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அந்த சின்ன வயசுலேயே ஊட்டி அதை வந்து அவர்களுக்கு அதை தெரிவிக்க வேண்டும் இது அரசாங்கம் வந்து இதை தடுக்க முடியாது அரசாங்கம் வந்து தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம் விரைவில் வந்து விசாரணை நடத்தலாம் யார் வந்து உண்மையாக இது மாதிரி செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம் ஒரு ஒரு சம்பவத்தை எந்த ஒரு அரசாங்கத்தாலையும் தடுக்க முடியாது இது சமுதாயம் தான் இதுல மாற்றம் கொண்டு வர வேண்டும் சமுதாய மாற்றம் எப்படி வர வேண்டும் என்றால் பெண்களை மதிக்க வேண்டும் என்ற உணர்வு சின்ன வயதிலிருந்தே எல்லா குடும்பத்திலும் இருக்கிற சின்ன பசங்கள் இருந்து அது உணர்த்த வேண்டும் அரசாங்கம் ஓரளவுக்கு பண்ணலாங்க அரசாங்கம் வந்து இன்னைக்கு இருக்கிற நூத்தி நாற்பது கோடி பேர்ல ஒரு ஒருத்தரையும் போய் போலீஸ் பண்ணிட்டு இருக்க முடியுமா யார் எங்க தனிநபருடைய பிஹேவியரை போய் அரசாங்கம் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அது நடந்துருச்சுன்னா அதை வந்து விசாரிக்கலாம் அதுக்கப்புறம் தண்டனை கொடுக்கலான்ட்டு அதை முழுமையாக ஏற்றுக்கலாம் ஆனால் ஒரு ஒரு நேற்று இப்போ பார்த்தேன் ஒரு ரெண்டு சிறுமியை வந்து மகாராஷ்டிராவில் ஏதோ நடந்திருக்கு இங்கே ஒரு என்சிசி கேம்பில் தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு அந்த என்சிசி கேம்பில் நடக்கிறத வந்து போலீஸ் எப்படி தடுக்கும் என்சிசி கேம்ப் நடத்துகிறவங்க பொறுப்பாக நடத்திருக்கணும் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துகிறவங்க நடத்துறவங்க முழுதாக நடத்திருக்கணும் பொறுப்பில் இருக்கவங்க தான் பண்ணணும் அரசாங்கமே எல்லாத்தையும் செய்யணும்னு நான் அதனால் சொல்ல முடியாது அரசாங்கம் இதை செய்தவர்களை தண்டிக்கலாம் விரை வந்து விசாரணை நடத்தலாம் அது கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கலாம் அரசாங்க ஆனால் சமுதாயம் தன் கடமையும் செய்ய வேண்டும் சமுதாயம் கடுமையை செய்யணும் குடும்பங்கள் தங்கள் கடமையை செய்ய வேண்டும் சிறு வயதிலிருந்து ஆண் பிள்ளைகளுக்கு பெண்களை மதித்து வாழ வேண்டும் என்ற உபதேசத்தை கூட்டி ஊட்டி வளர்க்க வேண்டும் இல்ல நான் அவரோட கருத்தை நான் படிக்கவே இல்ல அது இதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிறதுல ஒரு சீரியஸ் பாலிட்டிஷியன் சீரியஸ் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் பத்தி பேசணும் இதெல்லாம் பேசி ஒருத்தருடைய தனிநபருடைய வாழ்க்கையை பற்றியோ அவருடைய பத்தி கமெண்ட்ரி கொடுக்கறது ஒரு சீரியஸ் பாலிட்டிஷியனுக்கு அழகு இல்ல சீரியஸா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சீரியஸ் இஷ்யூஸ் என்ன இல்ல வேலை இல்லாம இருக்கு அதற்காக என்ன பண்ணலாம் மத்திய சர்க்காருடைய செயல்பாடு என்ன இதை பத்தி சீரியஸ் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் பத்தி பேசணும் இல்லைய இந்த மாதிரி பெட்டி பர்சனல் இஷ்யூஸ் எல்லாம் போறது எனக்கு வந்து சரியா படல இன்னைக்குதான் முதல் கூட்டமே நடக்குது இன்னைக்குதான் முதல் கூட்டம் ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு தான் முதல் ஏறி அவங்க ஒரு பத்து வரை மீட் பண்ணுவாங்க மீட் பண்ணி அவங்க வந்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணி அதை வந்து சமர்ப்பிப்பாங்க அதுக்கப்புறம் விவாதம் நடக்கும் அதுக்கப்புறமும் இந்த அரசாங்கம் இதே சட்டத்தை கொண்டு வருகிறார் சட்டத்தை மாற்றுகிறார்களா என்று பார்க்க வேண்டும் இந்த அரசாங்கத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தை நிறைவேற்றும் அளவுக்கு பாராளுமன்றத்தில் வாக்குகள் கிடைக்காது இந்த வடிவத்திலேயே கொண்டு வந்தார்கள் என்றால் இதை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு வாக்குகள் கிடைக்காது முதல்வர் பெரும் தலைவர் அவருக்கு வந்து காயின் சர்க்கார் வந்து வெளியிட்டாங்க அவ்வளவு இதுல ஒண்ணு எங்களுக்கு ஒன்னும் சர்ச்சை ஒண்ணும் இல்ல காயின் வெளியிட்டதுல எங்களுக்கு எந்த விதமான சர்ச்சையும் கிடையாது எனக்கு ஏதாவது சொன்னேன் அவருடைய நிலைப்பாடே என்னன்னு எனக்கு தெரியாது இதுதான் சொன்னேன் எனக்கு இப்போ கலர் தான் தெரியும் நிலைப்பாடு எனக்கு தெரியாது நிலைப்பாடு வந்த அவர் எங்க இருக்காருன்றத பத்தி நான் கமெண்ட் பண்றேன் அது வரைக்கும் எனக்கு ஒண்ணும் தகவல் சொல்றேன் யாரு தனியா கட்சி நடத்துற சிரமம் இனிமே அவன் பட்டாதான் தெரியும் அது சகோதர விஜயும் பட்டு தெரிஞ்சு கொள்வார் இல்லையே திருப்பி இப்ப கேட்டேன் திருப்பி ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாத்துக்கும் வேலை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க கலெக்டரும் சரி அஸ்டன் கலெக்டரும் சரி கேர சொல்லிட்டாங்க என்ஆர்ஜிஎஸ்சை திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வேலை ஸ்கூலாக தான் போயிட்டு நான் இங்கே ரிவ்யூ பண்ணேன் புதுக்கோட்டையெல்லாம் நான் இப்போ ரிவ்யூ பண்ணேன் திருப்பி ஆரம்பிச்சாச்சு எலெக்ஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தாங்க திருப்பி ஆரம்பிச்சாச்சு வேஜிசு குடுக்க ஆரம்பிச்சாங்க இது போன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் பேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்